வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரில் மேலே கிருஷ்ணமுதூர் சொல்லி ஊர் இருக்குது. இது ஒரு சிட்டி மாதிரி, எல்லா கடைகள், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு பைபாஸ் ரோடு, கடற்கரை சாலை வருது, குளச்சல் டு கன்னியாகுமரி. அந்த கடற்கரை சாலை பைபாஸ் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 5 அடி பாதையில் ஒரு 3வது வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் 3 சென்ட் இடம்தான். வீடு ஒரு ரெனோவேஷன் பண்ண வீடு, சூப்பராக இருக்குது. ஒரு 3 தென்னை மரம் நிற்கிது. நல்ல பாதை வசதி. ரோட்டில் இருந்து ஒரு 50 அடியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸு தான். குட்டி குட்டி 2 வீடு இருக்குது. குட்டி குட்டியாக 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அப்படி வச்சுருக்காங்க. வீடு அருமையான வீடு. சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் நாகர்கோயில் டவுன்லேருந்து கொஞ்சம் அவுட்டரில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இது ரோடு தான், நமக்கு நாகர்கோயிலேருந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய ரோடு தான் நம்ம எடுத்திருக்கோம். வீடு எல்லாம் சிம்பிளாக எடுத்திருக்கோம். ஏன்னா வீட்டில் ஆள் இருக்கிறதுனால நம்ம சிம்பிளாக எடுத்திருக்கோம். நீங்கள் வரும்போது உள்ள எல்லாமே உங்களுக்கு காமிச்சு தருவோம். ஆனால் இது உங்களுக்கு சின்ன பெட்ரூம் தான், 2 பேர் சின்ன பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். வீடு சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு 3 தென்னை மரம் நிற்கிது. 3 சென்ட் இடம், அதுவும் பைபாஸ் ரோட்டு பக்கத்தில். விலை வந்து உங்களுக்கு 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வீடியோ பாருங்கள். டைரெக்டாக ஓனர் நமக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனரை கூப்பிட்டு சிட்டிங் வச்சு உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் முடிச்சு தரலாம். ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க. மீடியமான உங்களை ஒரு பத்திர செலவுக்கு வர மாதிரி நம்ம கம்மி பண்ணி வாங்கி தரலாம். வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, சந்தோஷமாக வாங்கி தரதுக்கு கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். இதே போல் அதிகமான வீடுகள் இருக்குது. பழைய வீடு, புதிய வீடு, டிடிசி அப்ரூவ் பிளாட்டு, சாதா பிளாட்டு, தென்னந்தோப்பு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். 3 சென்ட் இடம் 21 லட்ச ரூபாய் மட்டுமே.
அங்கே உள்ள ரோடு அதில் படுக்கணும், வாசல் படுக்கணும். அதில் என்னைக்கு நம்மளை சேர்ந்தாங்கன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஏன்னா பைபாஸ் எப்படி பார்த்தீங்கன்னா வீட்டை எங்களுக்கு பழைய பத்தாயிரம் சொல்லலாம். அதான் பைபாஸ் சொல்லுவாங்க, ஒரு சொல்லலாம். நமக்கு நம்ம அவங்க வாய்ப்பே இல்லை.